வணக்கம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த நாயக்கர்கள் இல்ல தெலுங்கர்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க உங்க எல்லாருக்கிட்டையும் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க எந்த கட்சியாவது நமக்கு இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பிரச்சனையில ஏதாவது ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க உங்களை யாராவது மதிக்கிறாங்களா நீங்க கேட்கிற எந்த விஷயமாவது செஞ்சு தரப்படுதா எதுக்கு பேசுறோம் தொடர்ந்து இந்த விஷயத்தை விழிப்புணர்வு உண்டாக்கணும் தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டுட்டே இருக்கிறோம் யாருமேங்க நம்மள மதிக்கவும் இல்லை நமக்கு ஒன்னும் செய்ய போறதும் இல்லை எப்பயும் செஞ்சதும் இல்லை இதுதான் உண்மை ஒத்துக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும் ஆனா இதுதான் உண்மை இதுக்கும் மேல இந்த நிலை தொடர்ந்தால் இன்னைக்கு நாம வாழக்கூடிய இந்த வாழ்க்கை இந்த விஷயத்துல யாருமே நம்மள முக்கியத்துவமா எடுத்துக்கவே இல்லை பலியிடப்படுவதெல்லாம் ஆடுகள் மட்டும்தான் சிங்கங்கள் அல்ல சிங்கங்கள் மட்டும்தான் பலியே கொடுக்க மாட்டாங்க ஆடுகளை பலி கொடுத்துட்டே இருப்பாங்க ஒண்ணு இல்லைங்க தூக்கி ஒரு தூக்கி போயிட்டு கவிட்டு வருது இதே சிங்கத்துக்கிட்ட எரிஞ்சோம்னா கவ போகுமா அவை எரிஞ்சவனை நோக்கி எழுத்து வரும் இந்த சாப்பாடு பெருசா இருக்கேன்னு வரும் என்னைக்கு இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த நாயக்கர்கள் தெலுங்கர்கள் என்னைக்கு நீங்க நமக்கு தேவையான விஷயத்த அடிச்சு புடிச்சு கேட்டு சிங்கம் மாதிரி வாங்கி சாப்பிடக்கூடிய திறன் உள்ள ஆளா என்னைக்கு நம்ம உருவெடுக்க போறோம் ஒட்டுமொத்த மொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லார்கிட்டையும் எல்லா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள்ட்டையும் கேட்கிறேன் அங்க இருக்க பெண்கள் ஆண்கள் எல்லார்கிட்டையும் கேட்கிறேன் இளைஞர்கள் எல்லார்கிட்டையும் கேட்கிறேன் போதும் உங்க தட்டில் சாப்பாடு இருந்தா போதும் நினைக்கக்கூடிய ஒரு சிலர் தான் இவ்வளோ தூரம் கேவலமா போயிட்டு கேட்டா இதெல்லாம் தேவையில்லாத வேலை பேசாம விட்டுட்டு அமைதியா போலாம் கோல போட்டி நடத்தலாம் நடத்துங்க அவசியம் தேவை தேவை அதெல்லாம் பண்ணுங்க ஆனா அதிகாரம் வேண்டாமா மாவட்டத்துக்கு ஒரு பள்ளிக்கூடம் வேண்டாமா மாவட்டத்துக்கு ஒரு கல்லூரி வேண்டாமா நம்ம இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புக்கு என்ன வழி வச்சிருக்கீங்க அதிகாரம் இல்லாம எதை செய்ய முடியும் ஆஹ் இல்ல இல்ல அதிகாரத்துல அவன் இருக்கான் இவன் இருக்கான் அவெல்லாம் தலை எழுத்து அவன் நம்மாலுன்னா அவனுக்கு ஓனர் யாரு ஓனர் சொல்ற செய்வான் நீங்க சொல்றத செய்வாங்களா ம் நீங்க நிச்சயமா நான் சொல்றேன் உங்களுடைய பார்வையில இந்த பூமிய இந்த தமிழகத்தை பார்த்தது போதும் கையெடுத்து கும்பிடுறேன் தயவு செய்து விட்டுருங்க புதிய பார்வை புதிய அரசியல் இந்த பழைய சிந்தனையை தூக்கி எறிங்க போதும் இதுக்கு மேல வேண்டாம் எவ்வளவு கத்து கத்துறது எவ்வளவு வீடியோ போடுறது எதுக்குமே எந்த விதமான ரெஸ்பான்ஸ் இல்ல இல்ல பழையபடி அதே விஷயத்த அங்கங்க பேசிட்டு அதே சச்சரவோடு நம்ம போயிட்டே இருந்தோம்னா எப்படி செய்ய முடியும் காசை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த உலகத்துல இருக்கு ஐடென்டிட்டி நாம சாகுறோம் அப்படின்னா நம்ம செத்ததுக்கு பின்னாடி கூட நம்மளுடைய சிந்தனைகள் இந்த பூமியில நம்ம உருவாக்குன கொள்கைகள் நாம செஞ்ச சேவைகள் மூலியமா இந்த மக்களுக்கு அந்த கொள்கையினால வரக்கூடிய பலன்கள் மூலியமா ஆண்டு ஆடுகளுக்கு கோடி வருஷத்துக்கு வாழலாம் பணம் சம்பாரிச்சு வச்சுட்டு போயிட்டா கொஞ்ச நாள் உங்க போட்டோ வீட்டுல வச்சிருப்பேன் அடுத்த ஜென்ரேஷன் வரப்ப தூக்கி போட்டுற ம் அதுவும் முக்கியம்தான் ஆனால் இந்த தேவையில்லாத வேலையை செய்யற பரத்து தேவையில்லாத செய்கிற வேலையை பரத்துன்னு எவ்வளவு தூரம் இது தேவையில்லாத நம்புறீங்களோ அதே மாதிரி இது ரொம்ப அவசியமா தேவைப்படக்கூடிய வேலைன்னு நான் முழுசா நம்புறேன் எல்லா மாவட்டத்திலையும் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இந்த நாயக்கர் சமுதாயத்துக்கு தெலுங்கு சமுதாயத்துக்கு எல்லாத்துக்கும் சொல்றேன் இது எனக்கு புரியுது எனக்கு தெரியுது எனக்கு இதுதான் முக்கியம்னு படுது இதுவும் முக்கியம்னு படுது ஆகையினால அன்பு உறவுகளை போதும் மனசாட்சியை தொட்டு கேளுங்க உங்க ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு ஊர்லையும் இருக்கக்கூடிய நம் வீடுகளை பாருங்க அவங்களுடைய வாழ்க்கை பாருங்க எப்படி இருக்கான் எப்படி வாழ்றான் இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு இடத்துல நாம போய் அடையணும்னா நமக்கான குரலா நம்ம பிரச்சனைகளை பேசக்கூடிய ஆட்கள் உருவாக்கணும் நிறைய அதை சொல்லி பேசினா பேசிக் அரிச்சுவடி கூட புரியல போதும் நீங்க திம்மீறி எழுங்க இதுக்கும் மேல இது தேவையில்லாத வேலை அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த கமெண்ட் எது தேவையான வேலைன்னு சொல்லுங்க நான் தொழில் பண்றேன் எனக்கு இது தேவையான வேலை சந்தோஷம் தேவையான தேவையில்லாத வேலை அப்படின்னு தொழில் பண்றேன் எனக்கு என் வேலையை பார்த்தா போதும் என் குடும்பத்தை பார்த்தா பரவாயில்ல அதை பார்த்துட்டு போங்க அந்த மாதிரி ஆட்களுக்காக இது இல்லை சுயநலவாதிகளுக்காக இந்த அமைப்போ இந்த பொது சேவை செய்றதுக்கோ அவங்களுக்காக நம்ம வந்து அவங்கள திருத்தவும் முடியாது கிட்ட பேசவும் முடியாது நம்ம பேசுறது புரிய போறதும் இல்ல ஆனா ஒரு நாள் புரியுங்க அன்னைக்கு நீங்க எதுவுமே செய்ய முடியாது பிறப்பின் அடிப்படையில் ஒருத்தன் நம்மள இந்த வரிசையில நீங்க எல்லாம் நில்லுங்க நீங்க இந்த வரிசையில நில்லுங்க நீ ஏன் நான் இந்த வரிசையில் நிக்க கூடாதுன்னு கேட்டா தம்பி நீ வாழலாம் இங்கே ஆளக்கூடாது நீ வந்து தமிழன் கிடையாது நீ ஒரு வந்தேரி அப்படின்னு தினந்தோறும் பேசுறான் சொல்றான் இது உங்க குழந்தைங்களை பாதிக்காதா வரக்கூடிய சங்கதிகளை பாதிக்காதா இதுக்கு உண்டான ஒரு கடமையோ ஒரு வேலையோ நீங்க செய்யக்கூடிய தொழில் நீங்க செய்யக்கூடிய வேலைக்கு நடுவுல செய்யணும்ன்றது உங்க கடமை இல்லையா இந்த மாதிரி நிக்க சொல்லி நீ மந்தேரின்னு ஒருத்தர் சொல்றப்போ அவனை எந்த கட்சியுமே அவனை கேட்க மாட்டேங்கிறாங்க காரணம் இவங்களுக்கு இவங்க வந்தேரின்னு சொன்னாங்க பேச மாட்டாங்க ரியாக்ட் பண்ண மாட்டாங்கன்ற அந்த ஒரு அர்த்தத்துல யாருமே வந்து அவனை கண்டிக்க மாட்டேங்கிறாங்க இவங்களை கண்டிக்கலன்றது அடுத்த விஷயம் கட்சிகள் என்ன செய்யுது எதுவும் செய்யல இனிமேலும் செய்ய மாட்டாங்க எப்ப வரைக்கும் நீ ஆடா இருக்கிற வரைக்கும் ஒன்னத்தையும் செய்ய மாட்டேன் எவனும் நீ சிங்கமா அடிச்சு கேளு என் வாக்கு இருக்கு நான் இவ்வளவு சதவீதம் இருக்கேன் எனக்கான சாப்பாடை நீ குடு இல்லைன்னா உனைய நான் புறக்கணிப்பேன் எனக்கான அதிகாரத்தை நாங்க எப்படி எடுத்துக்கணும் தெரியும் அப்படின்ற சிந்தனைக்கு கீழே வாங்க வரணும் இந்த காணொலியில நான் பேச நினைக்கணும் அப்படின்னு நினைக்கிற விஷயத்த நான் பேசிருக்கேன் அப்படின்னு நான் நம்புறேன் இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு பேசக்கூடிய ஒரு சில நபர்கள்ட்ட நான் மீண்டும் வலியுறுத்துறது என்னன்னா எது தேவையில்லாத வேலை நாம கேட்டு இந்த சமுதாயத்தில் பிறக்கலை இந்த இடத்துல பிறந்ததுனால தான் ஒரு சில பேர் என்ன சொல்கிறான் நீ வந்து இங்கே இரண்டாம் தர மூன்றாம் தர குடி அப்படின்னு சொல்கிறான் அவெல்லாம் ஒரு பெரிய அலையில் கண்டுக்காதன்னு சொல்லி இன்றைய நடைமுறை அரசியலில் ஒரு ஒரு பேசிக் அரிச்சுவடி கூட தெரியாம பேசிட்டு இருக்கீங்க இல்லைங்களா அந்த கருத்தியலை எவ்வளவு ஆழமா உள்ள விதைச்சிட்டு இருக்கான்றது புரியாம கண்டுக்காம ஏதோ பழங்காலத்து அரசியலை பேசிக்கிட்டு இன்னைக்கு இவங்க கமலா ஹாரிஸ் தோத்ததுக்கு காரணம் அமெரிக்காவில் இருக்கக்கல கமலா ஹாரிஸ் தோத்ததுக்கு ஒரு ரீசர்ச் சொல்லுது டிக்டாக் செயலியே கமலா ஹாரிஸை தோற்க வைத்தது அப்படின்னு சொல்லி சொல்லுது எங்க போயிட்டு இருக்கு உலகம் ஒரு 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 பிரசிட தேர்வு செய்யறதுல அவ்வளோ பெரிய விஷயத்தை கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கேன் இன்னைக்கு வந்த செய்தி அன்பு உறவுகளை நான் இதன் மூலியமா சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா தயவு செய்து சிறிதாவது பொது சிந்தனையோடு இருங்க சிறிதாவது இது நமக்கு தேவை இல்லைன்னா உங்க பர்த் சர்டிபிகேட்டு கம்யூனிட்டி சர்டிபிகேட்டு இதுல எல்லாம் வந்து போய் நீ பிசி எம்பிசி டிஎன்சி டிஎன்டி பிசிசி எதையுமே நீ உழைக்கிற உழைப்புக்கான எந்த ஒரு ரிட்டர்ன்ஸும் வரப்போறது இல்ல ஒன்னா சேருங்க தமிழகம் மொத்தமும் ஒன்றா சேருங்க அனைத்து மாவட்டங்களும் ஒன்றா சேருங்க நன்றி உறவுகளை அடுத்தடுத்த காணொலிகளில் சந்திக்கலாம் அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது பி எம் பாரத் நன்றி